இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒருவர் எவ்வளவு இரக்கத்தோடு கனிவோடு இருக்கணும்னு சொன்னா இன்றைய வாசகங்கள் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் கொண்டவர் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு அப்படியே ஒரு புட்டு புட்டு வைக்கிறது பாரு. கடவுள் எவ்வளவு இரக்கமானவர். இந்த திருப்பாடல், ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். ஆண்டவர் கோவப்பட்டு நம்மெல்லாம் அழிச்சோம்னு வச்சுக்கோங்க, அவர் நம்ம நம்மை அழிக்கணும்னு அவர் முற்பட்டார்னா இந்த உலகத்துல யார் மிஞ்ச முடியும்? ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை நீ நினைவில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் நிற்க முடியும்னு திருப்பாடல் உண்டு. இப்ப கடவுள் எவ்வளவு நீடிய பொறுமை உள்ளவர்னு பாருங்க பாப்போம். கடவுள் நம் பாவங்களை ஒரு திசையிலிருந்து மறு திசை வரைக்கும் தூக்கி போட்டுறாராம். ஆண்டவர் சொல்ற அந்த திருப்பாடல் வாசிச்சு பார்க்கணும் நம்ம. கடவுள் அவ்வளவு இரக்கம் கொண்டவர். அந்த இரக்கத்தை மனிதர்களாகிய நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. முதல் வாசகம் பாருங்க, சோதோம் கொமோரா நகரம் மீ அதாவது தீமையிலே அவங்க தான் டாப். இந்த வாசகம் வாசிச்சு பார்க்கலாம் நம்ம. அவர்கள் பாவத்திலே அவ் அப்படி மூழ்கி இருந்தார்கள். அந்த நகரத்தை அழிக்க ஆண்டவர் போறார். ஆண்டவருடைய பொறுமைக்கும் எல்லை உண்டு இல்லையா? ஏசப்பா பொறுமை உள்ளவர் தான், இருந்தாலும் ஏசப்பாவை ஒரு கன்னத்துல அறையிறான். ஏசப்பா கேட்கிறாரு, ஏன் அடிக்கிற? நான் பண்ண தப்பு என்ன சொல்லு, நான் பண்ணது சரியா இருந்தா என்னை எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்பார். கடவுள் பொறுமை உள்ளவர் தான், இருந்தாலும் கடவுளும் கணக்கு கேட்பார் நம்மகிட்ட, ஏன் அடி, ஏன் தப்பு செய்யற கேட்பார். கேட்கிறாரு பாருங்க, அபிரகாம், சோதோம் கொமோராவுடைய பாவம் அப்படி இருக்குது, நான் அழிக்க போறேன். அபிரகாமுடைய அந்த பரிந்துரையை பாருங்க பார்ப்போம். பரிந்துரை என்பது அவ்வளவு நம் நம்ம வந்து நமக்காக ஜபிக்கிறதை விட பிறருக்காக ஜபிக்கிற பொழுது கடவுள் உடனே அதை உடனே அதை கேட்பார். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு காட்டுல ஒரு முனிவர் என்ன பண்ணாராம், ரொம்பவும் கடுமையான தவம் இருந்தாராம். தினமும் ஒரு பையன் என்ன பண்ணா, ஆடு ஓட்டுற பையன் தினமும் ஆடு மாடு ஓட்டின்னு போவாங்க போயிட்டு. இந்த முனிவர் தினமும் பார்க்கறான், முனிவரை பார்க்கறான் அவன். இந்த முனிவர் ரொம்ப காற்று தான் ஒரு சாப்பாடு, ஒரு மாதிரி மிக கடுமையான தவம்.
சாப்பாடுலாம் வயர்லாம் ஒட்டி போச்சு, கண்ணம்லாம் ஒரு மாதிரி. இந்த பையனை தனக்கு பார்க்குறான், இந்த மனுஷன் எப்படி இருக்கிறாரு, சரி போய் இப்படி சாப்பாடு கொடுப்பேன் சொல்லிட்டு பண்றான். கையில் தன் கையில் அந்த தூக்கு சட்டியை கொண்டு போயிட்டு அவரை எழுப்புறான். ஐயா ஐயா எந்திருங்க, ஐயா ஐயா ஐயா. தவம் கலைஞ்சு எந்திருக்காரு அவர். ஜெய், ஏன் என்னை எழுப்புன? நான் கடுமையான தவம் செய்யறேன்னு. எதுங்க அந்த இது பண்றீங்க நீங்க? உடம்பு போயிட்டு உடம்புலாம் ஒட்டி போச்சு உங்களுக்கு, இந்தாங்க இந்த சோறுக்குது கஞ்சிக்குது, சாப்பிடணும் நீங்கள் சாமி கும்பிடுங்க அந்த சோறை கொடுக்குறான். முடியாது, சாப்பிட மாட்டேன், கடவுளை பார்க்காம பச்சை தண்ணியா நாக்கிலப்படாது என்று சொல்லுகிறார். திரும்ப தவத்துக்கு போயிட்டார் அவர். இந்த பையன் பார்க்குறான், ஐயோ ஐயோ என்ன அந்த தாத்தா அந்த மாதிரி இருக்கிறார் சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், போறான். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பெரிய ஒரு இரைச்சல் இருக்கு அந்த முனிவர் காதுல விழுது. ஐயா எந்திருங்க, ஐயா எந்திருங்க, எந்திருங்க. கண் திறந்து பார்க்குறாரு. அந்த பையன் என்ன பண்றான், அந்த முனிவருக்கு எதிராக நிற்கிறான். கடவுளை கையை போட்டு ஈர்த்துன்னு வரான், கடவுளை கட்டி போட்டு கூட்டுன்னு வரான். வாங்க, என்ன எங்க போறீங்க நீங்க, வாங்க, உங்களை பார்க்கறது தான் அவரு, உங்களை பார்க்காம தான் பார்த்து சாப்பிடுன்னு சொல்றாரு, வாங்க. கடவுளை கடவுளை கை பிடிச்சி ஈர்த்துன்னு வரான். முனிவர் பார்க்கறாரு, இவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே சாஷ்டாங்கமா கடவுள் பாதத்தை விழுறாரு. கடவுளே, இவ்வளோ காலம் கடுமையா தவம் இருந்தேன்னு என் கண்களுக்கு நீங்க திடீர் இப்பதான் தெரியுறீங்க. இந்த சிறுவன் இப்பதான் இவ்வளோ ஈஸியா நீங்க என்ன பண்றீங்க, அவனுக்கு காட்சி கொடுத்தீங்களா எப்படின்னு கேட்கிறாரு. முனிவரே, இந்த சிறுவன் நீங்க சாப்பிடணும், நீங்க பட்டினி கிடக்குறீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக அவன் என்னை தேடினான். நான் ஈஸியா மாட்டிக்கிட்டான் அவன்கிட்ட. ஆனா நீ அப்படி இல்லை, உனக்கு நான் தெரியணும், உனக்கு என் ஆசீர்வாதங்கள் வேணும், நீ உனக்காக என்னை தேடின, ஆனால் லேட்டா நான் உன் கண்ணுக்கு தெரியுறேன்னு சொன்னாராம். ஸோ சர்களே, நாம் பிறருக்காக கடவுளை தேடுகின்ற பொழுது கடவுள் சீக்கிரம் நமக்கு என்ன பண்ணுவார், அருள் செய்வார். இன்றைய வாசகம் பாருங்க, முதல் வாசகம் பாருங்க. இன்னைக்கு சோதோம் கொமோரா மக்கள் பாவிகள் தான் இருந்தாலும் அவருக்காக மன்றாடுறாங்க மன்றாடுறாங்க பாருங்க. அபிரகாம், ஆண்டவரே ஒரு ஐம்பது பேர் அந்த ஊரில் தான் விட்டுருவீங்களா, ஒரு நாற்பது பேர் இறங்கி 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 கடைசியா பத்து பேர், ஆண்டவரே ஒரு பத்து பேர் நல்லவங்க இருக்க மாட்டாங்களா அங்க, அவங்களையும் அழிச்சிருவீங்களா என்று கடவுள் கடவுள் இடத்துல ஆண்டவர் அபிரகாம் எந்த அளவுக்கு மன்றாடுறாரு பாருங்க. சரி அபிரகாம், அந்த ஊர்ல பத்து பேர் யோகியமா நான் விட்டுறேன்றார் ஆண்டவர். பத்து பேர் நல்லவங்க இருக்கட்டும், நான் விட்டுறேன் போறார். நாங்க போனா ஒருவர் கூட நல்லவங்க அங்க கிடையாது. அந்த இடத்தை சோதம் நகரத்தை வர அழிக்கிறார் அங்க ஆண்டவர். சோ சோர்களே, எந்த அளவு கடவுள் பொறுமையா இருப்ப யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எனவே கடவுள் பக்கம் திரும்பணும், நாம் தீய வழியை விட்டு திரும்பணும். கடவுள் பக்கம் போகணும், அந்த பாதை நேரம் போயிடணும், திரும்பி பார்க்கக்கூடாது.
கலப்பையில கை வச்சு திரும்பி திரும்பி ஏன் பார்க்குற? இந்த நற்செய்தி பாருங்க பாபு, இன்னைக்கு ஒருத்தர் வராரு, மறுநாள் அறிஞர் வராரு. அவரு, ஆண்டவரே எங்க வீட்டுக்கு போயிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன், உங்களை பின்பற்ற வந்து உங்களை பின்பற்றேன்னு சொல்றாரு. ஆண்டவர் வார்த்தை பாருங்க பாப்போம், போகாத, என் படி வர முடிவு பண்ணிட்டு இல்லையா, போகாது, திரும்ப போகாது. கலப்பையில கை வச்சு திரும்ப திரும்பவும் பேக்ல நம்ம திரும்பவும் போகாது. இறந்தோரை இறந்தோர் அடக்கம் செய்வார். இறந்தோரை இறந்தோர் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துக்கிட்டு விடு. நீ நல்ல வழியை தேர்ந்தெடுத்ததுக்கு அதில் பயணம் பண்ணிட்டு சொல்லுகிறார் ஆண்டவர். சகோதரர்களே, நல்ல வழியை தேர்வு செய்வோம், அதில் தொடர்ந்து பயணிப்போம். அப்படி பயணித்தால் இறை அருளும் ஆசீர்வாதமும், இன்னைக்கு திருப்பாடல் சொல்ற மாதிரி கடவுளுடைய அருளும் இரக்கம் நம்மை புடை சூழ்ந்து வரும், புடை சூழ்ந்து வரும். திருப்பாடல் சொல்றது பாருங்க பார்ப்போம், ஆண்டவருடைய அருள் முன்னும் பின்னும் இடப்புறமும் வடப்புறம் உள்ளும் புறம் இருந்து நம்மை காப்பு நம்மை காபந்து பண்ணும். எப்பொழுது நாம் ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கின்ற பொழுது. நான் போய் அடக்கம் பண்ணிட்டு வரேன், போய் வேலையை முடிச்சுட்டு வரேன், வேண்டாம். ஆண்டவர் பாதையில முடிவு செஞ்சுட்டேன், அவர் கையை பிடிச்சிட்டு போகணும்னு முடிவு செஞ்சுட்டேன், அவரை ஃபாலோ பண்ண முடிவு செஞ்சுட்டேன், ஏன் பின் பின்வாங்கி போற? ஆண்டவர் சொல்ற, போகாது, வா. நான் அருளும் இரக்கமும் கொண்டவன், சினம் கொள்ள தாமதிப்பவன், நல்லவர்களை என்ன பண்ண அரவணைக்கிறவன். எனவே என்ன பண்ணாத, பின்னாடி போகாது, வா என்று ஆண்டவர் அழைக்கிறார். அந்த அழைப்பு நமக்கும் கூட. கடவுள் நம்மையும் அழைக்கிறார். என் மகளே, என் மகளே, என் பின்னாடி வா, பின்னாடி போகாத. என் பின்னாடி நீ என் கையை பற்றுன்னு வந்துட்டு என் கையை பற்றிக்கோ, என் பொண்ணு என் பின்பற்று என்று கடவுள் நம்மையும் அழைக்கிறார். எனவே சகோதரர்களே, ஆண்டவரை பின்பற்றுவோம், ஆண்டவருடைய கோபத்திலிருந்து தப்பிப்போம். சோதோம் கொமோராவை போல பாவத்தில் மூழ்க வேண்டாம். நீதியில மூழ்குவோம், அன்பிலே மூழ்குவோம், ஆண்டவருடைய ஆசீர் அருளிலே மூழ்குவோம். கடவுள் நம்மை கரம் பிடித்து என்றும் வழிநடத்தட்டும். நாம் அழிய வேண்டாம், ஆண்டவருடைய ஆசிரியை பெறுவோம். நாளை சந்திப்போம்.